Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை இப்பொழுது உனக்காக ஒரு விஷயத்தை செய்ய காத்து கொண்டு உள்ளார் தங்கமே. காரணம் இல்லாமல் கவலை கொள்ளாதே, காரணம் இருந்தாலும் கலக்கம் கொள்ளாதே. எதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் தங்கமே. உன்னுடைய துணை இன்று உனக்காகவே உனக்கு பிடித்ததையெல்லாம் வாங்கித்தர போகின்றார். உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னிடம் கூறிக்கொண்டே இருக்கப் போகின்றார். இந்த நொடி, இந்த நிமிடம் உன்னோடு மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை உள்ளது. வாழ்ந்தாலும் இறந்தாலும் உன்னோடு மட்டும்தான் என்று உன்னுடைய துணை உனக்காக இவையெல்லாம் செய்ய காத்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீ என்ன நினைக்கின்றாயோ அதை முன்னரே உனக்கு செய்து கொடுக்க போகின்றார். எதிர்மறை எண்ணங்கள் மிகவும் ஆபத்தானது. ஒரு நொடியில் அது உன்னை எதுவும் செய்ய வைத்து விடும். எந்த மாதிரியான சூழல் வந்தாலும் என் துணை உனக்கு கிடைக்கும். என் துணை கொண்டு உன்னால் சமாளிக்க முடியும் என்பதை உனக்குள் சொல்லிக்கொள் தங்கமே. எதிர்மறை எண்ணங்கள் வேண்டாம். சில நேரம் அதீத எதிர்மறை உணர்ச்சிகள் உனக்குள் வருவதை உன் அப்பா நான் பார்க்கின்றேன். நான் உனக்கு தந்த நாணத்தால் அதை எதிர்த்து பழகு. உனக்கு கூடுதல் சக்தியை உன் அப்பா நான் உனக்கு தருகின்றேன். நீ வாய் திறந்து சொல்ல முடியாத வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நிச்சயம் உன்னுடைய வேதனைகளுக்கு இன்றே உன்னுடைய துணை ஒரு நல்ல முடிவை தருவார் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் தடைகள் எது வந்தாலும் துணிந்து செயலாற்று. உன் துணிவே செயலாக மாற்றும் சக்தி உனக்குள்ளேயே நீ உருவாக்கு. உன் வெற்றியின் சிகரத்தை அடையும் வரை போராடு. எதையும் நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் மனம் தூய்மையாக இருந்தால் மட்டுமே உன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உன்னுடைய துணை உன்னுடன் இருந்தால் நீ நிச்சயம் வெற்றி பாதையிலே செல்வாய். அவ்வாறாக இருக்கத்தான் அவர் உன்னுடனே இருப்பேன் என்று ஒரு நல்ல முடிவை எடுத்து விட்டார். கூடிய விரைவில் உனக்கு சாதகமாக உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையும் நான் உனக்கு மாற்றியும் தருகின்றேன்.
புதிய சந்தோஷத்தை நீ நிச்சயமாக பெறுவாய். போதும் என்ற அளவு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்க நான் உனக்காக இருக்கின்றேன் தங்கமே. நிச்சயம் ஒரு பெரிய புலம்பலுக்கு பின்னும், ஒரு நீண்ட கண்ணீருக்கு பின்னும், ஒரு மீள முடியாத விரக்திக்கு பின்னும் இங்கு பல மனிதர்களின் வாழ்க்கை புது பொலிவு பெற்றிருக்கின்றது. அது போன்று தான் உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய துணையால் புது பொலிவு பெறும். அதற்கு நான் என்றுமே துணை நிற்பேன். தைரியமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.